குழந்தை பருவம் எப்படி தெரியுமா? ஒரு டின் ஃபுட். இளமை பருவம் எப்படி தெரியுமா மேடம்? பீஸா பர்கர் மாதிரி. நடுநிலை பருவம் எப்படி தெரியுமா? அவங்க காஞ்சி போன ஃப்ரைட் ரைஸ், நொந்து போன நூடுல்ஸ். ஆனா எங்க முதுமை பருவம் எப்படி தெரியுமா? கல்யாண சாப்பாடு மாதிரி. பருப்பு சாப்பிடுறோம் நல்லா இருக்கும், ரசம் நல்லா இருக்கும், சாம்பார் நல்லா இருக்கும், கூட்டு சாப்பிடுறோம், பருப்பு சாப்பிடுறோம், அவியல் சாப்பிடுறோம், எல்லாம் சாப்பிடுறோம். கடைசியில கொஞ்சோண்டு சாதம் வச்சு அந்த மோரை ஊத்தி ஊறுகாய தொட்டு சாப்பிடுவோம் பாருங்க, அதுதாங்க முதுமை பருவம். வயிறு போதுங்க அந்த இலையை இப்படி வழிச்சு சாப்பிட்டுட்டு அந்த நிறைவு பெற்று ஏஞ்சி வராங்கல்ல, அதுதாங்க முதுமை. அதுல தாங்க இருக்கு இனிமை. எங்க முதுமை பருவம் டிக்ஷனரி மாதிரி, எல்லாமே தெரிஞ்ச பருவம். சில முதியோர்கள் வீட்டுக்கு டிக்ஷனரி, சில பேரு அந்த தெருவுக்கே டிக்ஷனரி, சில முதியோர்கள் அந்த ஊருக்கே டிக்ஷனரியா இருப்பாங்கங்க. ஒன்னும் இல்ல மேடம், ஊருக்கெல்லாம் போவேணாம். எங்க அத்தை போன் பண்ணி கொழுக்கட்டை மாவு எப்படி செய்யறதுன்னு தான் எங்க பாட்டி கிட்ட கேட்டிருப்பாங்க. ஆனா எங்க பாட்டி போன்லயே கொழுக்கட்டை சுட்டுடுவாங்க. அதுதாங்க முதுமை பருவம், இனிமையான பருவம். முதுமை பருவம் அனுபவத்தின் குவியல்.
இந்த குழந்தை பருவத்துல என்னங்க சந்தோஷம் இருந்திருக்க முடியும்? ஒரு ஒத்த ரூபா பலூனை கொடுத்தால் வாங்கி அணைத்து கட்டி கொள்ளும் குழந்தை ஆயிரம் ரூபாய் நோட்டை கொடுத்தால் கசக்கி கீழே எரிந்து விடுகிறது. அந்த குழந்தைக்கு பொருளாதாரம் தெரியுமா? நாட்டின் நிலவரம் தெரியுமா? எதுவுமே தெரியாது. இந்த பிள்ளைகளுக்கு எது சந்தோஷம்னு கேட்டீங்கன்னா, அம்மாட்ட இருந்து ஒரு மிட்டாய் வாங்கினா சந்தோஷம், ரோட்ல நடந்து போகும்போது எங்காவது ஒரு யானையை பார்த்தா ஒரு சந்தோஷம், இது மட்டும்தான் சந்தோஷமே ஒழிய வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷம் என்னன்னு தெரியாது. இதை விட ஒரு படி பாத்தீங்கன்னா, நான் கொஞ்ச நாள் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணேன். பேப்பர் திருத்திரே அதுல எழுதியிருக்கான், எழுபத்தி ரெண்டு பக்கம் எழுதியிருக்கான். சத்தியமா எழுபத்தி ரெண்டு பக்கம் எழுதியிருக்கான். திருப்புக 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 திருப்புக, எழுபத்தி ரெண்டாவது பக்கம் எழுதியிருக்கான். அதான் ஹைலைட்டே. முப்பத்தஞ்சு போட்டு பாஸ் பண்ணு பாப்போம். என்னத்த சொல்ல. ஒரு வாத்தியார் கேக்குறாரு பையன்ட்ட, தம்பி உன் டேலண்ட் என்னடான்னாரு. உடனே அந்த பையன் சொன்னா, சார் நான் பின்னாடி கூடியே நடப்பேன்னா. உடனே சார் ஆச்சரியமா கேட்டாரு, எத்தனை கிலோமீட்டர்டா தம்பி நடப்பேன்னாரு. உங்க பொண்ணு எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளவு தூரம் நடப்பேங்கிறான். இப்ப மேடையிலே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, பால சரஸ்வதி என்று சாதித்த ஒரு பெண்மணிக்கு நீங்கள் பரிசு கொடுத்தீர்கள். இந்த சாதனையை தூண்டும் வயசு எது? இருபதா அறுபதா? இதுதான் என்னுடைய கேள்வி. இதை விட பாத்தீங்கன்னா இளைஞன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ உன்னுடைய சொந்த காலில் நில், சந்திரன் போல இரவல் ஒளி வாங்காமல் சூரியன் போல உன் காலில் நிற்க கற்றால் தான் கன்னியர் உன் பின்னால் சுற்றி வருவார்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ புலிக்கு முன்னாடி ஓடுற மானும் பொண்ணுங்க பின்னாடி ஓடுற ஆணும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
அதிகமா தண்ணி அடிக்கிற ஆம்பளையும் அதிகமா தண்ணி பிடிக்கிற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
இப்போ கஷ்டப்பட்டு ஒரு பையனை காலேஜுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறோம். எதுக்காக? வருங்காலத்துல அவன் பெரிய ஆளா வரணும்னு கனவுகளோட ஆசைகளோட அனுப்புறோம். வயலுல ஏறு ஓட்டி வருஷமெல்லாம் பாடுபட்டேன், விலைவாசி ஒசந்து போச்சு, என்ன அடி செய்வேன், நல்ல விளைச்சலுமே கூடி வரல, எப்படி வாழ்வேன்? பெத்தெடுத்த பிள்ளைகள் எல்லாம் பேண்ட் சட்டை கேக்குதடி, பெத்தெடுத்த பிள்ளைகள் எல்லாம் பேண்ட் சட்டை கேக்குதடி, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பேண்ட் சட்டை தான் அடி, அதுக்கு இப்போ விக்கிறண்டி வண்டி மாட்டை தான்.
பலு குடும்ப சுமை எப்பொழுது சுமக்க ஆரம்பிக்கிறான் தெரியுமா? எப்பொழுது ஒரு குழந்தை வந்து அப்பா என்று காலை கட்டி கொள்ளுதோ அப்பதான் ஆரம்பிக்குது. எங்களோட இளமை பருவத்துல அஞ்சு ரூபா சுண்டல் போதுமே.
அந்த அஞ்சு ரூபா சுண்டலுக்கு கூட அப்பா அம்மா தான் காசு கொடுக்குறாங்க.
ஒரு காலத்தில் மனிதர்களை நேசித்தார்கள், பொருள்களை பொருள்களை விரும்பினார்கள். ஆனால் இன்று பொருள்களை நேசிக்கிறார்கள், மனிதர்களை வெறுக்கிறார்கள். இதுதானே இன்றைய சமுதாயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதர்களை நேசிக்கக்கூடிய பருவம் எது தெரியுமா? இருபதிலிருந்து முப்பது வரைதான் மனிதனை நேசிக்கிறான். எதை வைத்து நான் சொல்கிறேன் தெரியுமா? எத்தனை ரத்த வங்கிகள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்களே. யார் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்? குழந்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறதா அல்லது தாத்தா பாட்டி ஆரம்பித்து வைத்திருக்கிறார்களா? இல்லை இல்லை, இந்தியாவின் எதிர்கால சிங்கங்கள், இந்தியாவின் எதிர்கால தூண்கள், இந்தியாவின் வருங்கால தங்கங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறது ரத்த சங்கங்கள். ஒரு காலத்தில் கண் கொடுத்தால் அவலம் என்று நினைத்தார்கள். கண்ணை யாரும் எடுக்க விட மாட்டாங்க மேடம். இந்த கண்ணை எடுக்கிறதுக்கு டாக்டர்ஸ் வந்த உடனே, இதெல்லாம் உண்மையா நிதர்சனமான உண்மை, கண் எடுக்க டாக்டர்ஸ் உள்ள வந்த உடனே இந்த கணவனை பறிகொடுத்த மனைவியோ மனைவியை பறிகொடுத்த கணவனோ, ஐயோ வேண்டாம் எடுத்துறாதீங்க எடுத்துறாதீங்க, என் புருஷனோட முகம் அவலமா போயிரும் அப்படின்னு சொன்ன காலம் மாறி என் இளைஞன் பத்து பத்து பேராக சேர்ந்து வீடுகளுக்கு சென்று அறிவூட்டி கண் எடுப்பதனால் யாருக்கும் பாதிப்பு கிடையாது, இந்த கண்ணை கொடுத்தால் இரண்டு உயிர்கள் வாழும் என்று சொல்லிக் கொடுத்தது எங்களுடைய இளைய பட்டாளம். எங்களுடைய இளம் சிங்கங்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறது. இளம் சிங்கங்கள் காதலிப்பதற்கு மட்டுமல்லை, கல்யாணம் முடிப்பதற்கு மட்டுமல்லை, சாதிக்க தூண்டும் வயதும் அதுதான். எனவே இனிமையும் இளமையும் நிறைந்து பொங்கி வழுவது வழிவது எங்களுடைய இளமை பருவத்தில் தான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.